Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது ரேஷன் கார்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மூணு நாள் வந்து டைம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்குள்ளே இந்த அப்டேட்டை பண்ணாதவங்களுக்கு அவங்களுடைய ரேஷன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா ரத்து செய்யப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவலை இப்போ தமிழக அரசுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இல்லை என்ன அப்டேட் பண்ணணும், எத்தனை நாளைக்குள்ளே பண்ணணும் அப்படிங்கிறது சம்மந்தமாக நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதற்காக அரசு தரப்பிலிருந்து ரேஷன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரேஷன் திட்டத்தின் கீழ் மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. அரிசி, கோதுமை, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய் போன்ற பொருட்கள் மக்களுக்கு கிடைக்கிறது. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் மக்களுக்கு மட்டுமே இந்த உதவிகள் கிடைக்கும். உங்கள் ரேஷன் கார்டில் ஒரு முக்கியமான அப்டேட்டை செய்யாவிட்டால் உங்களுக்கு இலவச ரேஷன் கிடைப்பது நின்றுவிடும். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஏழை மக்களுக்கு அரசு இலவச ரேஷன் வசதியை வழங்குகிறது. இந்த நன்மையை பெற ரேஷன் கார்டு தேவை. அந்த ரேஷன் கார்டில் கேஒய்சி அப்டேட்டை முடித்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் ரேஷன் கார்டில் எதுவும் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த இகேஒய்சி அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா சரிபார்ப்பு செய்வது அவசியமாகிவிட்டது. ஐந்து வயதுக்கு மேற்பட்ட அனைத்து மக்களுக்கும் கேஒய்சி சரிபார்ப்பு செய்வது அவசியம். அப்படி செய்யாவிட்டால் ரேஷன் கார்டு கேன்சல் செய்யப்படும். மேலும் இலவச ரேஷன் வசதியும் கிடைக்காது. இதற்கு முதலில் ஜூன் முப்பதாம் தேதி காலக்கெடுவென நிர்ணயிக்கப்பட்டது. அதன் பின்னர் அது ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரை நீட்டிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ரேஷன் கார்டில் கேஒய்சி சரிபார்ப்பு செய்ய மக்களுக்கு மூன்று மாத கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நிறைய பேர் இந்த அப்டேட்டை முடித்துள்ளனர். ஆனால் இன்னும் பலர் கேஒய்சி செய்யாமல் இருக்கின்றனர். இன்னும் இரண்டு நாட்களுக்குள் இந்த அப்டேட்டை முடிக்காவிட்டால் ரேஷன் திட்டத்திலிருந்து பெயர் நீக்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது இந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த கேஒய்சி அப்டேட் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுலேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் அப்டேட் பண்ணாமல் இருக்கிறாங்களோ முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே அப்டேட் பண்ணி வச்சிருக்கணும். அப்படி இல்லைங்கிற வகையில் அவங்களோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கப்படும் அப்படிங்கக்கூடிய தகவலை தமிழக அரசுலேயும் வெளியிட்டிருக்கிறாங்க. இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் வரது நல்லதுக்கு நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.